ராதிகா பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக டைவர்ஸ் வேணும், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்கு ஒத்து வராது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு கோபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. என்னடா இது நம்ம கோர்ட்டுக்கு வெளியே வச்சு அரை மணி நேரம் கிட்ட கிளாஸ் எடுத்தோம், நம்ம எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தோம். ஆனால் இவ உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு டைவர்ஸ் வேணுன்ற ஒரே போட போட்டாலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் வந்துட்டு உங்கள் விருப்பம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இருங்க எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் வேணும் அப்படின்னு சொல்ல, என்ன யோசிக்க டைம் வேணும், அதான் அப்ளை பண்ணி தானே வந்திருக்கீங்க, இப்போ என்ன திடீர்னு டைம் வேணும்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் எனக்கு கொஞ்சம் நேரம் யோசிக்க டைம் வேணும் அப்படி, சரி ஒன் வீக் டைம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் யோசிச்சு ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வெளியே வந்த ராதிகா பார்த்தீங்கன்னா ஏன் ராதிகா இப்படி பண்ணுற, நான் தான் அத்தனை முறை சொன்னேன் எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு சொல்ல, அப்புறம் ஏன் நீ எனக்கு டைவர்ஸ் வேணுன்ற மாதிரி கேட்ட அப்படின்னு சொல்ல, கோபி பார்த்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்துட்டு எத்தனை எவ்வளோ டைம் தான் கொடுக்குறது, நானும் நீங்கள் திருந்துவீங்கன்னு சொல்லி தான் நான் நினச்சிருந்தேன், ஆனால் உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பம் தான் ரொம்ப முக்கியமாகப்படுது, யார் மனசு கஷ்டப்படுதுன்னு கூட உங்களுக்கு தெரியறதே இல்லை, நான் எத்தனை முறை உங்கள் அம்மா கிட்டே உங்கள் குடும்பத்துக்கிட்ட அவமானப்பட்டிருக்கேன் தெரியுமா, நான் அத்தனை முறை அவமானப்பட்டும் ஏன் சகிச்சுட்டு இருந்தேன்னா எல்லாமே உங்களுக்காக தான், ஆனால் நீங்கள் இருந்துட்டு எங்களை கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல, நீங்கள் உங்கள் பசங்களோட ஜாலியாக இருந்தீங்களே தவிர நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தோம் எங்களை பற்றி கொஞ்சமாக நினச்சி பார்த்துருந்தீங்களா, அப்படி இருக்கும்போது நான் ஏன் உங்கள் கூட சேர்ந்து வாழணும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது கோபி, நம்ம பிரிஞ்சுறது தான் நல்லது, நம்ம லவ் பண்ணும்போது இருந்த சந்தோஷம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் பண்ணுற பின்னாடி சுத்தமாக இல்லை, நீங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட ஒரு நாளைக்கு ஒரு முறை சிரிக்கிறது கூட அதிசயமாக இருக்குது, அப்படி இருக்கும்போது உங்களை நேரத்துக்கு நான் கஷ்டப்படுத்தணும், அது இல்லாத நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் சந்தோஷமாக இருப்பீங்க, அதனால தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க கோபி, நம்ம பிரிஞ்சு வாழறது ரொம்ப நல்லது, அதுதான் வந்து எல்லாருக்குமே நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. கோபியும் ராதிகாவும் பிரிஞ்சாங்களா இல்லையன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.